ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம winter shopping வந்திருக்கோம். அதாவது Winter-க்கு போகிற ட்ரெஸ்ஸு. நம்ம கூட யாரெல்லாம் இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ, ஜோஸ்வா, எமிலன் இருக்காங்க, ஜோஸ்னாக்கா இருக்காங்க. பாருங்க, குளிருக்கு என்னெல்லாம் ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்க பாருங்க. ஜோஸ்னா, குளிருதா? இது வேணுமா? ஓகே காய்ஸ், ஷாப்பிங் பண்ண போகிறோம் Winter-க்கு, அதாவது குளிருக்கு ஷாப்பிங். குளிருக்கு போகிற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எடுக்க வந்திருக்கோம். ஓகே, கொண்டா நான் விட்றேன். ஜோஸ்னா, ஹாய் சொல்லு. கூலு, ஹாய் சொல்லு. கூல் பாய்.
Winter ட்ரெஸ்ஸஸ்லாம் அங்கே இருக்கும்.
இங்கே பாருங்க காய்ஸ், Winter-க்கு போகிற மாதிரி ட்ரெஸ்ஸஸ். லேடிஸ் செக்ஷன் இது. லேடிஸ்க்குள்ளது விலையை பாருங்க, $27. நல்லாயிருக்கு, ஹூடி டைப்பில். பாருங்க, full and full ladies section, hoodies. அக்காக்கு எடுப்போம், அக்காக்கு எடுப்போம். ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய். இங்கே பாருங்க, ட்ரெஸ் தெரியுதா? வெறித்தனமாக இருக்கு. பாருங்க. பாருங்க, குளிருக்கு இதெல்லாம் போட்டால் அடி எல்லாமே இருக்கும். இங்கே ஒரு ஹூடிஸ் இருக்கு பாருங்க, செமையாக இருக்கு, செம ப்ரீமியமாக இருக்குது. இது எவ்வளோ இருக்கும்? $20 தான். பாருங்க, குரலியத்தை காட்டுறான். இல்லை, கீழே விழுந்துடாத, உட்கார் உட்கார், அப்பா தூக்குறேன். செம ப்ரீமியமாக இருக்குது. விலையும் ஓரளவுக்கு பரவாயில்லாத இருக்கு. அட்டிக்கா, அப்பா சொல்லு, அப்பா சொல்லு, தன்மா அப்பா, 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 இந்தா. அப்பாவும் ஜோஸ்வாவும் போமா. ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய்.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் Winter collection. இப்போ நம்ம கிட்ஸ்க்குள்ள செக்ஷன், அதாவது பொம்பளை குழந்தைங்களுக்குள்ள, பெண் குழந்தைங்களுக்குள்ள செக்ஷனில் இருக்கும். இங்கே பாருங்கள், செமையாக இருக்குல்ல? 2லேருந்து 4 வயசு குழந்தைங்களுக்குள்ள ட்ரெஸ்ஸு, ஓவர் கோட், கலர் கலராக குளிர் தாங்குற மாதிரி நல்லா இருக்குது.
பையனுங்க.
காய்ஸ், இதுதான் நான் எடுத்த ஹுடி. எத்தனமாக இருக்குது, எப்படி இருக்கு பாருங்க, செமையாக இருக்குல்ல? எஸ், செலக்டட். நல்லா குளிர் தாங்குது ஓரளவுக்கு. ஓகே, வாங்க மென்ஸ் செக்ஷன். மென்ஸ் செக்ஷன் ஹூடி எல்லாம் செமையாக இருக்குது. நல்லா குளிர் தாங்க நினைக்கிறேன். $7. எல்லாமே குளிருக்கு போகிற மாதிரி தான் ஹூடி டைப். போட்டாட்டி சிக்குன்னு இருக்கும், குளிரவே குளிராது. பாருங்க, $35. நல்லா இருக்கு. $30. இதெல்லாம் செம ப்ரீமியமாக இருக்கு. $35. கைஸ், இது எப்படி இருக்கு? ஒயிட் கலர் செம ப்ரீமியமாக வெறித்தனமாக இருக்குது கைஸ். வாவ், எப்பா அந்தானா இது வெறித்தனமாக இருக்கே. வாவ், எடுத்துடலாமா? எடுத்துடலாமா? $35.
அப்படி உள்ளேயே நல்லா சைனிங்காக சிக்கு சிக்கு சிக்குன்னு இருக்குது. ஐஸ் பில் போகிற இடத்துல கூட்டத்தை பாருங்க. லைன் இப்படியே போய் அப்படி சுற்றி இங்கிட்டு வரணும். படையப்பா படம் அந்த ட்ரெய்லர் கூட்டம் மாதிரி இன்னைக்கு. இதெல்லாம் தாண்டி நம்ம பில் போடணும். இதுதான் நம்ம எடுத்த திங்ஸு. இது என் பையன்லாம் இருக்கு. இது என்னோடய ஹூடி. இங்கே பாருங்க, fishing game, dress, socks. இது ஒரு ஹூடி, இது ஒரு ஹூடி. இதெல்லாம் ஹூடி தான். குளிர் தாங்குற மாதிரி ட்ரெஸ் தான் எடுக்கிறது. ஓகே கைஸ், பில் போட வேண்டியதான். பில் போட்டுட்டு எவ்வளோ வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.